என்னத்த போட்டான் இங்கே பாரு, போடுறான் பாரு. ஆ? இது என்னது? இது எங்கயா? எப்படி எடுக்கிறேன்னே தெரியலையா வீடியோ. நீ எல்லாம் ஓட்டுறது வேஸ்டியா? எப்படி மாதிரி எடுக்க முதல்ல எல்லாம் எப்படி காசு இல்லையா? இறக்கி விட போறாங்களா? இறக்கி விட்டாங்க, ரைட்டா இறக்கி விட்டாங்க. போச்சு போ, காசெல்லாம் போச்சியா வேஸ்டியா?
ஏறின இடத்துலயே கொண்டு வருவாங்க.
அப்படியே சொன்னாங்க. இது சில்சா பீச்சு தான், லோக்கல் இதுதான் கரெக்டு. இறக்கி விட்றாங்க போலயே. நானும் புதுசாக இறக்கி விடுறேன். இந்த இப்போ சொல்லுவான் பாரு, லோக்கல்னு சொன்னான்ல அவன். இறங்கிட்டான் இறங்கிட்டான். என்ன பக்கமையா? சில்சா பீச் தான் கரெக்டாக ஒன்றா இறக்கிட்டான். ஸோ சார் 4 வெள்ளிக்கு இது பரவாயில்ல, ஒருத்து தான். என்னத்தை ஒருத்து உட்காரும்.
சும்மா இருக்கிறது கிடையாது.
லைக் பண்ணுமியா உனக்கு? அவ்வளோதானா? திருப்பி வரும்ல, திருப்பி போகுமியா? ஆ அதானே பார்த்தேன். சண்டைக்கு வந்து அடிச்சு போடான். அடிச்சு கொடுத்து முன்னாடி மிதி மிதி. ஆ கழுத்தில் காலை வச்சிருவாங்க. முறைக்கிறாப்ல.
This one what paper that one? Close.
No no dress dress yeah my one yeah no burger.
Huh? What one ah? Don't put there after you forget ah.
Thank you, thank you very much.
Ah. Ah.
ஆ அவங்க ஒரு லோக்கலையா?
அவங்க இறங்கிட்டாங்க.
இங்கே இறங்கினா இங்கே பீச்சை பார்த்துட்டு வந்துடலாம்னே.
ஆமாப்பா, போமா.
ஆ ஆ போவோம். போச்சில் தானே போகுது. காசு 4 வெள்ளி 2 ரவுண்டு, 2 வெள்ளிக்கு ஒரு ரவுண்டியா? என்ன இதெல்லாம் தெரியாதா? இல்லைன்னா இதுலேயே சுற்றிக்கிட்டே இருப்போம். வரட்டும்.
கொள்ள மாட்டாங்க, பிடிச்சிருவாங்க.
ஆ மழை வரும்போதையா இருட்டுதே. இதுலேயே ஏற போகிறாங்க.
டார்லிங் எடுத்துட்டேன். டார்லிங் பொண்ணு எடுத்துட்டேன் பத்தியா இல்லையா? அம்பலம் ரே ரே வேகமாக வேகமாக ஓட்டட்டும். இது என்ன ஸ்பீடாக போகுது? ஓ ஏமாத்துறாங்களாம். ஆ எல்லாம் ஒரு கணக்கு தான்யா. யாருக்கிட்ட ஏ ஃபோன் விழுந்துற போதியா? இதான் பிடிக்கிறதுக்கு ஏதாச்சும் பண்ணணுமியா? ஃபோன் விழுந்துச்சுன்னா எடுக்க அளவு கிடையாது தானே?
பர்மிட்டை வாங்கினாங்க உங்க பர்மிட்டை?
ஆமாம், ஒரு பர்மிட்டுக்கு எத்தனை நேரம் வேணாலும் போகலாம் போலையா? புரியுதா இல்லையா? ஆ கணக்கு தான் பர்மிட்டு. பாச காமிச்சோட பர்மிட் அடிச்சுட்டு போயிடலாம் போல. ஒரு ஆள் வாங்குற ஆளுக்கு மட்டும் தான் பர்மிட்டு. அது பாட்டு எருத்து எருத்து அடிச்சு விட போகுது. என்ன நான் சொல்கிறது? போதை போட்டு வந்தலான்னு எங்கே போகிறாங்க? பயங்கரமாக இருக்கியா? கட்ட கொஞ்சம் அழைச்சி வந்துருக்கலாம், தெரியாம போச்சு. ஆ அசலாமலை கும்முன்னு போட்டிருப்பாப்புல நேரம்.
ஏன்
வீடியோ சுந்தர சுந்தர போட்டுருவாப்புல. ம் அவங்கெல்லாம் வீடியோ எடுத்தானே நம்ம எடுத்துடல. ஏயா கேள்வி அழைச்சி போமான்னு.
யாருக்கும் பார்க்கலையா?
ம்
யாருக்கும் பார்க்கலையா?
தெரில யாரு அதுதான் இருக்கும்.
இருக்கிறாங்கய்யா. நல்லா இருக்கையெல்லாம் ஒரு போட்டோ எடுக்க மாட்டேங்கிறா, வீடியோ எடுக்க மாட்டேங்கிறா.
கேபிள் கார் வந்து பார்த்துட்டிங்கன்னா ரொம்பவே என்ஜாய்மெண்ட்டாக இருந்தது. நீங்களும் வந்து கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம வந்து அடுத்த டைம் வந்து வேறு ஒரு வீடியோவில் நம்ம பார்ப்போம். அதுக்கு முன்னாடி வந்து பார்த்தா சிட்டிசன் யூடியூப் சேனலை subscribe பண்ணிடுங்க. அப்படியே பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. அப்படியே லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் பே பண்ண முடிஞ்சதுன்னா அந்த $33 மேலே வந்து வரும். பே பண்ண முடிஞ்சதுன்னா நீங்கள் வந்து sentosa ஹார்பர் ஃப்ரண்ட்லேயே ஏறலாம். அப்படி நீங்கள் பே பண்ண முடியலை அப்படின்னு சொல்கிற பட்சத்தில் நீங்கள் பர்மிட்டாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக $4 இங்கே லோக்கல் டு லோக்கல் வந்து பண்ணுவாங்க. பார்த்திங்கன்னா இம்பியா ஸ்டேஷன்லேருந்து சில்சோ பீச் வரையும் போகலாம். நீங்கள் எப்படி வேணாலும் எடுத்துக்கலாம். அமௌண்ட் இருக்கிறத பொறுத்து நீங்கள் எப்படி வேணாலும் என்ஜாய்மெண்ட் பண்ணிக்கலாம். அதை பொறுத்து நீங்கள் பாருங்கள்.